வணக்கம். தமிழக பாஜகவில் என்ன நடக்கிறது, எனக்கு ஒரே மன வருத்தமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய நாகேந்திரன் அவர்கள் பிரஸ் மீட்ல சொல்லியிருக்கிறாரு. அதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் தெள்ள தெளிவாகவே பார்க்கிருக்கிறோம். தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து டிடிவி தினகரன் வெளியேறியதற்கு நான் தான் காரணம் அப்படின்னு சொல்றாரு. எந்த அடிப்படையில் அப்படி சொல்றாருன்னு எனக்கு தெரியல. தற்பொழுது கூட்டணியில் நடைபெறும் நிகழ்வுகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு மன வருத்தத்தை ஏற்படுத்தி இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினுடைய மாநில தலைவர் நாகேந்திரன் தெரிவிச்சிருக்கிறார். திருநெல்வேலியில பத்திரிகையாளர்களிடம் பேசும்போது என்ன சொல்லுகிறாருன்னா, சந்திர கிரகணம் இரவு தொடங்கி நள்ளிரவு வரை நீடித்திருந்தது. தற்பொழுது தமிழகத்துல கிரகணம் பிடித்து ஆட்சியில் இருக்கு. அந்த ஆட்சியை அகற்றப்பட வேண்டும். கடந்த 2001 நடைபெற்ற தமிழக சட்டப்பேரவை தேர்தலில் டிடிவி தினகரன் முக்கிய பங்கு வகித்திருக்கிறாரு. என்னை போன்றவர்கள் உயர்வு நிலைக்கு வர காரணமாக இருந்தவர் அவர்தான். அவருடன் எனக்கு எந்த ஒரு கருத்து வேறுபாடும் மனக்கசப்பும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய நாகேந்திரன் சொல்லியிருக்கிறார். அதிமுகவில் நான் இருந்தேன்பா, அதுக்கப்புறம் விலகி நான் வந்து பாரதிய ஜனதா கட்சியில சேர்ந்துக்கிட்டேன். தற்பொழுது அமித்ஷா அவர்களுடைய வழிகாட்டுதல்படி நான் நடந்து வரேன். மாநில தலைவராகவும் செயல்பட்டு வரேன். பழனிசாமியை முதல்வர் வேட்பாளராக நான் அறிவிக்க கிடையாது. மத்திய உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அமித்ஷா தலைமையில் நடைபெற்ற கூட்டத்துக்கு பிறகு பழனிசாமி தான் முதல்வர் வேட்பாளர் அப்படின்னு அறிவிச்சாங்க. திருநெல்வேலியில் நடைபெற்ற பூத் முகவர்கள் மாநாட்டில் கூட முன்னாள் தலைவராக இருந்த அண்ணாமலை அமித்ஷாவை வைத்துக்கொண்டு பழனிசாமியை முதல்வராக்க அனைவருமே பாடுபட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லலை, முன்னாள் தலைவர் அண்ணாமலை தான் சொன்னாரு. நாடாளுமன்ற தேர்தலில் எங்களுடன் கூட்டணியில் இருந்தவர்கள் வரும் சட்டப்பேரவை தேர்தலிலும் கூட்டணியில் இருப்பார்கள் என்று தினகரனிடம் நான் ஆரம்பத்திலிருந்தே சொல்லியிருந்தேன். ஆனால் தொலைபேசி வாயிலாகவும் நேர்லையும் நான் நிறைய முறை பேசியிருக்கிறேன். அப்போ எதுவும் வெளிப்படுத்தாத நம்முடைய தினகரன் இப்பொழுது தற்பொழுது கூட்டணியிலிருந்து வெளியேறி அதற்கு நான் தான் காரணம் என்று சொல்வது எனக்கு மன வருத்தத்தை அளிக்கிறது. அதிமுகவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 30% அதிகமான வாக்கு வங்கி என்பது இருக்கிறது. இருப்பினும் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணியில சிறிய பெரிய கட்சிகள் என்பது முக்கியம் கிடையாது. தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து வெளியேறுவதற்கு நான் தான் காரணம் என டிடிவி மீண்டும் மீண்டும் சொல்வது எனக்கு மன வருத்தத்தை அளிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய நாகேந்திரன் சொல்லியிருக்கிறார். அதிமுக கட்சி பிளவுபட்டிருக்கும் தலைவர்கள் அனைவரும் இணைய வேண்டும் என நானும் ஆரம்ப காலத்திலிருந்து தான் சொல்லிட்டு வரேன். எல்லா தலைவர்களிடமும் இது குறித்து நான் பேசியிருக்கிறேன். செங்கோட்டையனை எங்கள் கட்சிக்கு அழைக்க முடியாது. ஏன்னா நாங்கள் வந்து இப்போ வந்து அதிமுக கூட்டணியில் இருக்கிறோம். செங்கோட்டையனும் நானும் தொடர்பு கொள்ளவில்லை, அவரும் என்னை வந்து தொடர்பு கொள்ளவில்லை. முத்துராமலிங்க தேவருக்கு பாரத ரத்னா விருது வழங்க தமிழக பாஜகவும் வலியுறுத்தும் அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய நாகேந்திரன் சொல்லியிருக்கிறார். தற்பொழுது சுதந்திர போராட்ட வீரர்களை எல்லாம் ஜாதி தலைவர்களாக மாற்றி வராங்க. தேர்தல் நேரத்தில் இது போன்ற சூழல்கள் ஏற்படுகிறது, அதை தவிர்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எனக்கு பழனிசாமியும் ஓபிஎஸும் டிடிவி தினகரனும் என்னைக்குமே நண்பர்கள் தான். டிடிவி தினகரன் எனக்கு நெருங்கிய நண்பர். தேசிய ஜனநாயக கூட்டணியில வரும் சட்டப்பேரவை தேர்தலில் நிச்சயமா வெற்றி பெறும். தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்த கட்சிகள் விலகுவதும் தற்பொழுது நடைபெறும் நிகழ்வுகளும் எனக்கு வந்து மிகுந்த மனவேதனை ஏற்படுத்துகிறது.
விரைவில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரையும் ஒன்றிணைவோம். 2024 கிரகணம் பிடித்திருக்கக்கூடிய இந்த திமுகவை ஒழித்து கட்டி மீண்டும் அதிமுக பாஜக கூட்டணி அரியணை ஏறும் அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய நாகேந்திரன் சொல்லியிருக்கிறாரு. நாகேந்திரனுடைய இந்த கருத்தை எப்படி பார்க்குறீங்கன்றதை கமெண்ட்ஸ் வாயிலாக சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.